Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம video வில் ரொம்ப useful cooking time and gas saving tips தாங்க பார்க்க போகிறோம். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக video வை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க, டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஒவ்வொரு டிப்பாக பார்த்துடலாம். நீங்கள் அடிக்கடி இட்லி ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா? அப்போ இந்த video பாருங்கள். நான் வந்துட்டு 4 in 1 tips share பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டிப் வந்துட்டு நம்ம இட்லியை வேக வைக்கிறப்பவே இந்த மாதிரி முட்டையை வேக வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி சூடானதும் இந்த மாதிரி கிண்ணத்தில் முட்டையை வச்சிடலாம். டிப் நம்பர் 2, தண்ணி நல்லா கொதிச்ச உடனே தான் இட்லி தட்டை வைக்கணும். அப்போ தான் இட்லி சாஃப்டாக வேகும். டிப் நம்பர் 3, இட்லி தட்டு மேலே சின்ன தட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மேல் தட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா வேகிறப்போ தண்ணி வந்துட்டு இட்லி மேலே படாது. நாலாவது டிப், இட்லி வந்துட்டு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் உடனே ஓப்பன் பண்ணாமல் 2 நிமிஷம் டைம் கொடுத்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இட்லி சூப்பராக வெளியில் வரும். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, தண்ணியெல்லாம் அந்த தட்டில் தான் இருந்துச்சு. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இட்லி எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். ஒரு ஃப்ளாட் ஸ்பூன் எடுத்துகிட்டு தண்ணி தொட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா இட்லி சூப்பராக வெளியில் வந்துடும். பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையும் ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. 10 நிமிஷத்தில் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்மளோட டைமையும் கேஸையும் ரொம்பவே மிச்சப்படுத்தலாம். ட்ரை பண்ணுங்கள். மதியம் வச்ச சாதம் நிறையா மீந்துருச்சா? அப்போது நைட்டுக்கு இந்த டிஃபன் ட்ரை பண்ணுங்கள். ஒரு சின்ன குக்கரில் அரை கப்புக்கு கொஞ்சமாக பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு தண்ணி, இது ரெண்டுமே சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சாதத்தை நல்லா உதிர்த்து சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சமாக எண்ணெய், அதாவது 1 டீஸ்பூன் போட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதி வந்ததும் குக்கரை ஃபுல்லாக மூடிட்டு 4 இல்லாட்டி 5 விசில் விட்டு இறக்கிடணும். ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா சாதமும் பருப்பும் ரொம்ப பர்ஃபெக்டாக வெந்திருக்கும், அடிப்பிடிக்காமல். இப்போ இதை கரண்டி யூஸ் பண்ணி நல்லா மசிச்சு விட்டுட்டு பொங்கலுக்கு உண்டான தாளிப்பு சேர்த்து ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக ஹோட்டல் டேஸ்ட்லேயே உங்களுக்கு பொங்கல் ரெடி ஆகிடும். எத்தனை பேர் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புஸ்ஸு புஸ்ஸுன்னு பூரி சுட்டு சாப்பிட யாருக்கு தாங்க பிடிக்காது? இந்த மாதிரி பூரி புஸ்ஸுன்னு வர்றதுக்கு 4 முக்கிய டிப்ஸ் ஃபாலோ பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு டிப், மாவு. மாவு பிசையும் போது சப்பாத்தியை விட கொஞ்சம் டைட்டாக பிசையணும். கோதுமை மாவு, உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, அதுக்கப்புறம் அளவாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசையுங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடாதீங்க. அதுக்கப்புறமா உடனே தேய்க்காமல் கொஞ்சம் ரெஸ்டிங் டைம் கொடுத்து தேய்க்கணும். நம்ம பூரியாக தேய்க்கிறதுக்கு முன்னாடி தேவையான அளவு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பூரி கட்டையில் நல்லா பீட் பண்ணிவிட்டு செஞ்சோன்னா மாவு இன்னுமே சாஃப்டாக கிடைக்கும். இதுதான் ரெண்டாவது டிப். மூணாவது டிப் பார்க்கலாம். பூரிக்கான மாவை எடுத்து தேய்க்கும் போது கொஞ்சம் திக்காக ரெடி பண்ணிக்கணும். இப்போது நாலாவது டிப், நம்ம சுட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடாக இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்துட்டு செய்யுங்க. அப்போ தான் வந்துட்டு பூரி எண்ணெய் குடிக்காது. இந்த மாதிரி நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க, போதும். இப்போ இன்னொரு டிப் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்துட்டு பிகினர்ஸ்க்காக.
ஓரளவுக்கு நம்ம மாவு தேய்ச்ச பிறகு வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி பிளேட் இல்லாட்டி கண்டெய்னர் மூடி இருக்கும், அதை வச்சு ப்ரெஸ் பண்ணி நம்ம எப்பவும் போல் பூரி சுட்டோம்னா ரொம்ப பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப்பில் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வெயிட் லாஸ் பிளானில் இருக்கீங்களா? அப்போ இந்த ரெசிபியை உங்கள் டயட் சார்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன பவுலில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சியா சீட்ஸ், அதுக்கப்புறம் melon seeds, sunflower seeds, flax seeds, pumpkin seeds இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா 3 போல் டேட்ஸ் எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு சூடான பால், அதாவது லோ ஃபேட் மில்க் ஆட் பண்ணிக்கணும். இல்லாட்டி நீங்கள் சுடுதண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். பாதாமை போட மறந்துட்டேன். இப்போ நம்ம இதை மூடி வச்சு 45 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது சூப்பராக ஊறி இருக்குது. அடுத்ததாக உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட் ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு பாதி பனானா ஆட் பண்ணுறேன். இதுக்கப்புறமா ஹனி, இது வந்துட்டு 2 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆட் பண்ண சீட்ஸ் எல்லாமே ஃபைபர் ரிச்சாக இருக்குது. அதனால நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஃபியூ ஹவர்ஸ்க்கு நம்மளுக்கு பசிக்கவே பசிக்காது. இதை வந்துட்டு அப்படியே சாப்பிட்லாம், இல்லாட்டி ஸ்மூதி செஞ்சு கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் டைமையும் கேஸையும் மிச்சப்படுத்தி உடனடியாக சாம்பார் செய்யணுமா? அப்போ இந்த video பாருங்கள். சாம்பார் செய்கிறதுக்கு நல்லா பெரிய குக்கராக எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணதுக்கப்புறமா ஊற வச்ச துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பூண்டு, தக்காளி, நிறையவே தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு சாம்பாருக்கு தேவையான காய்கறியை இன்னொரு பாத்திரத்தில் வச்சு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வெயிட் வச்சுருங்க. 3லேருந்து 4 விசில் வரட்டும். அப்புறமா ப்ரெஷர் இறங்குனதும் ஓப்பன் பண்ணுங்க. பாருங்கள், காயும் பருப்பும் ரொம்ப பர்ஃபெக்டாக வெந்திருக்கும். இப்போது பருப்பில் இருக்கிற எக்ஸஸ் தண்ணியை வடிகட்டிட்டு இந்த மாதிரி மத்து வச்சு பருப்பை நல்லா மசிச்சு விட்டுட்டிங்கன்னா சூப்பராக மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றிட்டு மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான சாம்பார் பொடி, அப்புறம் புளி தண்ணி போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச காயையும் போட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் சாம்பாருக்கு தேவையான தாளிப்பை சேர்த்து கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெல்லம் போட்டு கலந்து விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு உங்கள் டைமை மிச்சப்படுத்துங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற சாதம் கரெக்டாக தீந்துரும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சாதம் பத்தவே பத்தாது. இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா சாதம் இந்த மாதிரி நிறையா மீந்துரும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கிட்டு சாதத்தை இந்த மாதிரி உதிர்த்து ஆட் பண்ணிவிட்டு 3/4 கப் அளவு சுத்தமான பாசிப்பருப்பை சேர்த்து இந்த சாதத்துக்கும் பருப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்துட்டு 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றுறேன். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதோட மூடி போட்டு லைட்டாக மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வந்த உடனே ஒரு சிட்டிகை அளவு உப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய் இல்லாட்டி நெய் ஊற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை மூடிட்டு வெயிட் வச்சிடலாம். 4லேருந்து 5 விசில் விட்டு எடுக்கணுங்க. பாருங்கள், இப்போ ப்ரெஷரும் இறங்கிருச்சு. இப்போ நம்மளுடைய சாதமும் பருப்பும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு 1 கப் அளவு நாட்டு சர்க்கரையும் அரை கப் அளவு வெள்ளை சர்க்கரையும் போட்டு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நெய்யில் வறுத்த முந்திரியும் திராட்சையும் போட்டு மறுபடியும் கலந்து விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக சுவையாக சக்கரை பொங்கல் தயார். ட்ரை பண்ணுங்கள். வாழைக்காயை எப்படி ஈஸியாக பர்ஃபெக்டாக வேக வைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்துட்டு காயை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இன்னொரு பக்கம் குக்கரில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொதித்ததும் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணியிருக்கிற காயை இதில் ஆட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு 3 பீஸ் தான் சேர்க்குறேன். இன்னொரு பீஸ் வந்துட்டு பஜ்ஜி போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்துட்டு ஃபுல்லாக மூடிட்டு 2 விசில் விட்டால் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. சப்போஸ் 3 விசில் வந்துருச்சுன்னா டக்குன்னு வெயிட்டை தூக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ப்ரெஷர் இறங்குனதும் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிடணும். பர்ஃபெக்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போது உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஆற வச்சிடலாம். சப்போஸ் டைம் இல்லை அப்படின்னா டக்குன்னு டேப் வாட்டரில் கழுவிட்டு யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்ம தோலை உரிக்க வருதுன்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு 2 விசில் விட்டு வேக வச்சா போதும், உள்ளேயும் நல்லா வெந்துடும், ஈஸியாகவும் தோல் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது உங்கள் ரெசிபிக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி துருவிக்கலாம். இந்த டிப் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு புட்டு பிடிக்குமா? உடனடியாக வேக வைக்காமல் செஞ்சு சாப்பிடணுமா? அப்போ இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சூப்பர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக புட்டு ஃப்ளார் கிடைக்குது. நான் வந்துட்டு 2 வெரைட்டியில் வாங்கியிருக்கேன். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவு வெள்ளை மாவு, 3/4 கப் அளவு சிவப்பு மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, இந்த ரெண்டுத்துக்குமே சேர்ந்து 2 கப் அளவு நல்லா சூடான சுடுதண்ணி, கொதிக்கிற தண்ணி ஊற்றணும். இது அப்படியே 5 நிமிஷம் மூடி வச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம ஆட் பண்ணதை விட 3 மடங்கு நம்மளுக்கு வந்துட்டு புட்டு மாவு கிடைக்கும். இது பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு சேர்க்கணும். நான் வந்துட்டு சர்க்கரையும் வெல்லமும் போட்டுட்டு ஏலக்காய் பொடி போட்டு தேங்காய் துருவலும் போட்டு நல்லா கலந்து விட்டால் சாப்பிட தயார். ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்கள். நேற்று வச்ச சாதம் மீந்துருச்சுன்னா ஒரு முறை இப்படி செய்யுங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்ச சாதத்தை இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கப் அளவு குக்கரில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம சாதத்தை இதில் ஆட் பண்ணி குக்கரை மூடி 2 விசில் விட்டு இறக்கிடணும். குக்கர்லேருந்து ப்ரெஷர் இறங்கின உடனே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷான சாதம் ரெடி. சூடாக இருக்கும்போதே ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச தாளிப்பு இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஆறின உடனே நம்ம வந்துட்டு கெட்டி தயிரும் கொஞ்சம் பாலும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக தயிர் சாதம் ரெடி ஆயிரும். சீக்கிரமாகவும் ரெடி பண்ணிடலாம். மீதமான சாதத்தில் பண்ணதுன்னே தெரியாது. ட்ரை பண்ணுங்கள். இந்த கூலான வெதர் கண்டிஷனுக்கு வீட்லேயே நொடி பொழுதில் சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் தட்டி போட்ட பூண்டு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா இந்த எண்ணெயில் வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்த பிறகு வீட்டில் பொரி வச்சுருப்பீங்க. இப்போ தான் பூஜை டைமும் முடிஞ்சிருக்கும், நிறைய பொரி இருக்கும். தேவையான அளவு இதில் கொட்டிட்டு உப்பு, சர்க்கரை இது ரெண்டையும் போட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப மொறு மொறுன்னு சுவையாக பொரி, அதாவது மசாலா பொரி ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இது வந்துட்டு டீ கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். போகிறதுக்கு முன்னாடி லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.